வள்ளுவச் சோலையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் குறள், அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய செறுவார்க்கும் செய்யா விடல். தனக்கு தீமை செய்தவருக்கு கூட தீமை செய்யாமல் இருப்பதுதான் அறிவினுள் சிறந்த அறிவு என்பது பொருள். ஒரு புலி வேடனை துரத்தி கொண்டு போயிற்று. வேடன் அருகில் இருந்த மரத்தில் ஏறிக்கொண்டான். அதற்கு முன்பே மரத்தின் மீது ஒரு கரடி இருந்தது. புலி கரடியிடம் கூறிற்று, இவ்வேடன் நமது மிருக குலத்துக்கே பகைவன், இவனை கீழே தள்ளிவிடு. இவன் நமக்கு பகைவனாக இருக்கலாம், ஆனால் இவன் நான் இருந்த மரத்தை அண்டியதால் என்னிடம் சரண் புகுந்தவன் ஆகிறான். சரண் அடைந்தவனை கைவிட மாட்டேன். இவ்வாறு சொல்லிவிட்டு கரடி உறங்கிற்று. சற்று நேரம் கழித்து புலி வேடனிடம் கூறிற்று, எனக்கு பசியாக இருக்கிறது. நீ அந்த கரடியை கீழே தள்ளிவிட்டால் நான் அதை உண்டு பசியாறி உன்னை விட்டு விடுகிறேன். வேடன் கரடியை தள்ளிவிட்டான். கரடியோ மரத்தின் கீழ்கிளை ஒன்றை பிடித்து கொண்டு விழாமல் தப்பி மேலே ஏறி கொண்டது. அப்போது புலி கரடியிடம் சொன்னது, இந்த மனிதன் நன்றி கெட்டவன், சரணடைந்தவனை காப்பாற்றுவேன் என்ற உன்னையே தள்ளிவிட்டான், அவனை தள்ளிவிடு. அதற்கு கரடி சொன்னது, எவனோ ஒருவன் தன் ஒழுக்கத்தினின்று வழுவினான் என்பதற்காக நான் என் தர்மத்தை கைவிடக்கூடாது. இன்னமும் அவன் சரண் புகுந்தவனே, அவனை தள்ளுவது அறத்தினின்று நான் தவறியது ஆகும் என்று கூறி வேடனை கீழே தள்ள மறுத்துவிட்டது. துன்பம் இழைத்தவருக்கு பதிலுக்கு துன்பம் இழைத்து பழி வாங்குவது சாதாரண மனிதர்களின் இயல்பு. சான்றோர்கள் அப்படி பழிவாங்க சந்தர்ப்பம் கிடைத்தாலும் துன்பமிழைக்க மாட்டார்கள். அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய செறுவார்க்கும் செய்யா விடல். வள்ளுவத்தை படிப்போம், அதன்படி நடப்போம்.